அட்டைப்பூச்சி பார்த்துருக்கீங்க ப்ரோ? ஓ பார்த்துருக்கனே, அன்னியன் படத்துல போட்டு கொல்லுவாங்களே அதானே? ஆமா அதே தான். அதுவே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு குட்டியா இருந்து ஒரு நிமிஷத்துக்கு பத்து வாட்டி தன்னை பெருக்கிட்டே போச்சுன்னா எப்படி இருக்கும்? வாயை கழுவு ப்ரோ. ஏற்கனவே கொரோனான்னு ஏதோ ஒரு வைரஸ்னால நிறைய பேர் சாகுறாங்களாம், நீ வேற. நானும் அதை பத்தி தான் சொல்ல போறேன். virus walter reed தான் நைன்டீன் நாட் ஒன்ல ஃபர்ஸ்ட் வைரஸை கண்டுபிடிச்சார். வைரஸ் எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்மளோட சுற்றுப்புறத்துல இருந்து நம்ம சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் நாம நம்ம கண்ணு, காது, வாய், மூக்கு மூலமா லட்சக்கணக்கான வைரஸை ஒவ்வொரு நொடியும் உள்ள இழுத்துட்டு இருக்கோம். இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிரினத்தை பாதிக்கிறதுக்கும் ஒரு வைரஸ் இருக்கு. ஏன் பாக்டீரியா இன்னொரு வைரஸை பாதிக்கிறதுக்கு கூட வைரஸ் இருக்கு. வைரஸ் குட்டி இல்ல, ரொம்ப குட்டியா இருக்கும். பாக்டீரியாவே இதை பைனாகுலர் வச்சுதான் பார்க்கும்னு வச்சுக்கோங்களேன். சில விஞ்ஞானிகள் வைரஸ் ஒரு உயிருள்ள பொருளே கிடையாது, புரத சத்தும் சில கெமிக்கல்ஸும் கலந்த குட்டி போடக்கூடிய ஒரு குட்டி பொருள்னு சொல்றாங்க. ஓவரா வர்ணிக்கிறானே. சிம்பிளா சொல்லணும்னா dna அல்லது rna ல ஏதாவது ஒரு மரபணுவை கொண்ட புரோட்டீனால சுத்தப்பட்ட ஒரு பந்து. அது எந்த செல்லுக்குள்ள நுழையுதோ அந்த செல்லை கட்டுப்படுத்துறதுக்கான சில கெமிக்கல்ஸையும் வச்சிருக்கோம். யோ யோ பங்கு தூங்கிட்டியா? இல்ல இல்ல மேல சொல்லு. ஆழமா பார்த்தா வைரஸ் வெறும் மரபணு தான். அது rna அல்லது dna சிங்கிளாவோ டபுளாவோ இருக்கும். இந்த வைரஸோட லட்சியமே இந்த மரபணுவை பெருக்கிறது தான். அதை பண்றதுக்கு இது நிறைய கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணும். இதை enzymes னு சொல்லுவாங்க. ஆனா வைரஸால இதை தனியா பண்ண முடியாது. ஏதாவது ஒரு உயிருள்ள செல்லு தேவை. ஆமா ப்ரோ, ஆஃபர்ல வாங்கலாம் புது செல்லா. சூரி காமெடிலாம் பண்ணேன்னு வை, ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். சரி ப்ரோ. உங்க உடம்பு ஒரு பெரிய பில்டிங்னா அதுல இருக்கிற ஒரு செங்கல் தான் உங்க செல். இந்த செல்ஸ் புரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணும், dna வை பெருக்கும், நமக்கு தேவையான எல்லா சத்தையும் சேர்த்து வைக்கும். நம்ம வைரஸுக்கு டிராப்ல ஒரு கிரேட்டு கிடைச்ச மாதிரி ஒரு செல்லுக்குள்ள போனதும் வைரஸ் அந்த செல்லை எக்கச்சக்கமான வைரஸை உருவாக்குற ஃபேக்டரியா மாத்திடும். அது எப்படி ப்ரோ? வைரஸை சுத்தி ஒரு புரோட்டீன் கவர் இருக்கும்னு சொன்னல, அதுல சில enzymes இருக்கும், சாவி மாதிரி. நம்ம செல்லோட வெளிப்பகுதியில சில ரிசெப்டர்ஸ் இருக்கும், கதவு மாதிரி. இந்த enzymes இந்த ரிசெப்டர்ல உக்காந்து அது மூலமா வைரஸ் செல்லுக்குள்ள நுழையும். அதுக்கப்புறம் அந்த செல்லை கண்ட்ரோல் பண்றதுக்காக எப்படிலாம் மாற முடியுமோ அப்படிலாம் தன்னோட மரபணுவை மாத்திக்கும். எக்ஸாம்பிள், சிங்கிள் rna வோட வைரஸ் செல்லுக்குள்ள வருதுன்னு வையேன், அது டபுள் ஸ்டாண்டர்ட் dna வா மாறணும். அப்போதான் செல்லை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்காக ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ்னு ஒரு என்சைமை யூஸ் பண்ணி தன்னையே மாத்திக்கும். அதுக்கப்புறம் செல்லோட dna கூட இணைஞ்சு அந்த செல்லுக்கே தெரியாம நிறைய வைரஸை உருவாக்கும். அந்த செல் ஃபுல்லா வைரஸ் நிரம்புனதும் ஒரு ஃபைனல் ஆர்டர் தரும் அப்படின்னு. அந்த செல்லும் கரைஞ்சிரும். உள்ள இருக்கிற வைரஸும் வெளியே வந்து மீதி செல்லை பாதிக்க போயிடும். அப்புறம் இது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து நடக்கும். நம்ம வைரஸை யார் கண்டுபிடிச்சான்னு பார்த்தோம், வைரஸ்னா என்னன்னு பார்த்தோம், நம்ம உடம்புக்குள்ள எப்படி வருதுன்னு பார்த்தோம், உள்ள வந்து எப்படி அதோட வேலையை காட்டுதுன்னு பார்த்தோம். நீங்க ஒரு மெடிக்கோவா இருந்தா உங்களுக்கு ஒரு கேள்வி, வைரஸை கண்டுபிடிச்சவர் பேர் என்ன? வீடியோவை ரீவைண்ட் பண்ணாம உங்க ஆன்சரை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ப்ரோ இப்போ புரியுதா வைரஸ்னா என்னன்னு?
அதெல்லாம் ஓகே ப்ரோ, இவ்வளோ தெளிவாக பேசுறிய ப்ரோ, அப்புறம் ஏன் கொரோனாக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல? நீ போய் கண்டுபிடிக்கிறது தானே? தெரியும்டா நீ இப்படி கேட்பேன்னு. அடுத்த வீடியோ அதை பற்றி தான். வீடியோவில் நம்ம டெட்பூல் எத்தனை வாட்டி வந்தாருன்னு கவனிச்சிங்களா? கமெண்ட்ஸில் உங்கள் ஆன்சரை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். dentistryintamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் டாக்டர் ஹரிஷ். கற்போம் கற்பிப்போம்.